திருமீயச்சூர். இது திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருநல்லத்திலிருந்து பல பதிகளையும் வழிபட்டு திருவழுந்தூருக்கு வரும் வழியிலே பல தலங்களை வழிபட்டார். பொதுவாக ஒரு தலத்தை விட்டு இன்னொரு தலத்துக்கு போகிற பொழுது வழியில் ஏதாவது ஸ்தலங்கள் இருந்தால் அதையும் வழிபட்டு கொண்டு போகிறது வழக்கம். சில இடங்களில் தலத்தில் போய் தங்கி இருந்துக்கிட்டு பக்கத்தில் ஏதாவது இருந்தால் போய் போய் வழிபட்டு வர்றது வழக்கம். அந்த மாதிரி செல்லுகின்ற வழியில் வழிபட்ட தலங்களில் திருமீயச்சூர் என்பது ஒன்று. இது ரெண்டாம் திருமுறையில் இருக்கிற பாட்டுங்க. காயச்செவ்வி காமற்காய்ந்து, காமனை காய்ந்து. காயச்செவ்வின்னா அழகுடைய உடம்புன்னு அர்த்தம். காயம்னா உடம்பு, செவ்வினா அழகு. காயச்செவ்வி காமற்காய்ந்து. செவ்வி என்பதுக்கு அழகு என்பதும் ஒரு பொருள், இளமை என்பதும் ஒரு பொருள். நல்ல இளமையும் அழகும் உடையவனை இவன் கொன்று விட்டான் அப்படின்னு சொல்றான். காயச்செவ்வி காமற்காய்ந்து கங்கையை பாய படர்புன் சடையில் பதித்த பரமேட்டி மாயச்சூர் அன்று அறுத்த மைந்தன் தாதை. இப்போ கந்தபுராண கதை, முருகப்பெருமான் சூரபதுமனை கொன்ற வரலாறு இவங்க உடம்பட்டு பாடியிருக்கிறாங்க. மாயச்சூர் அன்று அறுத்த மைந்தன் தாதை தன் மீயச்சூரே தொழுது வினையை வீட்டுமே. வீட்டுதல்னா அழித்தல். வினையை வீட்ட வேண்டும் என்று நினைத்தால் மீயச்சூரை வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லி. அதாவதுங்க, அப்போ அந்த அம்பர் மாகாளம் பரவினா வினைகடும் அங்கே சொன்னாரே, அது என்ன அப்படின்னு கேட்டால், எந்த ஊரை பாடுகிறார்களோ அந்த ஊரை அவ்வாறு பாடுவது வழக்கு. அந்த ஊரை அப்படி பாடினதெல்லாம் மற்ற ஊரெல்லாம் மோசம், அங்கே போய் கும்பிடக்கூடாது, அங்கே போய் கும்பிட்டா வினை போகாது அப்படிங்கிறது கருத்து கிடையாது. நம்ம திருவள்ளுவர் போல தான். திருவள்ளுவர் எந்த அறத்தை சொல்லுகிற பொழுதும் அந்த அறமே சிறந்தது அப்படிங்கிற மாதிரி பாடுவார். அது மாதிரி எந்த ஒரு பொருளை புகழ்ந்து பேச எடுத்துக்கொள்கிறோமோ அதை உயர்ந்து உயர்த்தி சொல்ல வேண்டும். அதுக்காக மற்ற பொருள்லாம் தப்பு அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதே மாதிரி தான் மா மீயச்சூரே தொழுது. அந்த ஏகாலத்தை பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ இப்போ தானே அம்பர் மாகாளம் போய் கும்பிடுங்கன்னு சொன்னார். அப்போ அது இது அதுக்கும் இதுக்கும் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நினச்சா அதுதானுங்க பாடுற முறை. எந்த ஸ்தலத்தை எடுத்து பாடுகிறோமோ அந்த ஸ்தலம். அப்புறம் எல்லா இடத்துலையும் இருக்கிற பெரும் பரம்பொருள் ஒன்று தான். அதனால எந்த தலத்தில் நீங்கள் வழிபட்டாலும் திருவருள் கிடைக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பூவார் சடையின் முடிமேல் புனலர் அனல் கொள்வர் நாவார் மறையர் பிறையர் நரவெண் தலை ஏந்தி. நரவெண் தலை, நர என்பது நரா என்ற சொல்லினுடைய குறுக்கம். நரா என்ற சொல்லு நரவு நர என்று வரும். சில இடத்துல தேன் என்று அர்த்தம் வரும், சில இடத்துல கல் என்று அர்த்தம் வரும்.
இப்போ வெண்தலை, அது ஊனராத வெண்டலை அல்லவா, முன்னமே படிச்சோமில்ல. அப்போ அந்த ஊன் முடை நாற்றம் வீசி கொண்டிருக்கும். அந்த முடை நாற்றத்தை தான் இங்கே நரவு என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார் என்று அர்த்தம் வச்சுக்கொள்வோம். நரவு என்ற சொல்லுக்கு தேன் என்பது பொருள், சில இடத்துல மது என்பது பொருள். இந்த இடத்துல வந்து அந்த தலையில இருக்கிற ஊன் நாற்றம், பச்சை ஊன் இருக்கு இல்லையா, அதனுடைய நாற்றத்தை நர அப்படிங்கிற சொல்லால சொல்றார். நர வெண்டலை ஏந்தி ஏவார் மலையே சிலையாக கழி அம்பு எரி வாங்கி, கழி அம்பும் எரியும் வாங்கி. கழி அம்பு என்பது அம்புல மத்தியில் இருக்கிற கோல். அம்பு என்பது ஒரே பொருள் தான் என்றால் அதில் மூணு பொருள் கலந்து இருக்குது. ஒரு பொருள் தலை, அங்கே அக்னி இருப்பான். இன்னொரு பொருள் இறகு, அங்கே வாயு இருப்பான். இந்த தலைக்கும் இறகுக்கும் மத்தியில் ஒரு கோல் போயிட்டு இருக்கும். அந்த கோலாகத்தான் திருமால் இருந்தான். திருமால் அம்பாக இருந்தான்னா முழு அம்பு இல்லை அது. திருமால் மத்தியில் வெறும் கோலாக தான் இருந்தான். அக்னி அதன் தலையாக இருந்தான், வாயு அதனுடைய இறகாக இருந்தான். அதனால கழி அம்பு எரி வாங்கி தனித்தனியே பிரித்து பாடியிருக்கிறார். கழி அம்பு எரி வாங்கி மேவார் புறம் மூன்று எரித்தார் மீயச்சூராரே. பொன்னேர் கொன்றை மாலை புரளும் அகலத்தன். அகலம்னா மார்புன்னு அர்த்தம். பொன்னேர் கொன்றை பொன் போன்ற ஓமொருபு, நேர் என்பதுக்கு ஓமொருபு. சில பேர் ஏர் என்று கூட பிரிப்பாங்க. பொன்னேர் கொன்றை மாலை புரளும் அகலத்தன் மின்னேர் சடைகள் உடையான். அவனுடைய சடை செஞ்சடை, அதனால மின்னல் போன்ற சடை. மின்னேர் செஞ்சடை மின்னேர் சடைகள் உடையான் மீயச்சூரானை தன்னேர் பிறர் இல்லானை, தனக்கு ஒப்பானவர் யாரும் இல்லாதவன், தன்னேர் பிறர் இல்லானை தலையால் வணங்குவார் அந்நேர் இமையோர் உலகம் எய்தல் அரிதன்றே. அத்தகைய நேரிய அந்நேர் இமையவர், அத்தகைய நேரிய இமையவர் உலகத்தை அடைதல் அரிதன்றே. அரிதன்று என்ன அர்த்தம்? எளிது, மிக எளிதாக அடையலாம் அப்படின்னு அர்த்தம். வேக மத நல் யானை வெறுவ உரி போர்த்து, வேகத்தை உடைய யானை, மத உடைய யானை, வேக மத நல் யானை. யானையில நல் யானைன்னா என்ன அப்படின்னு கேட்டால் யானை இலக்கணங்களெல்லாம் பொருந்திய மிக்க யானை அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா ஓஞ்சி உரி போர்த்து என்று கொண்டு வந்து கூட்டிக் கொள்ள வேண்டும். வெறுவ உரி போர்த்து பாகம் உமையோடு ஆக படிதம் பல பாட. படுதம் என்ற சொல்லு படிதம்னு வருதுங்க. படுதம் என்ற சொல்லுக்கு திறமைன்னு அர்த்தம். அவனுடைய திறமைகள் பலவற்றையும் பாட என்று அர்த்தம். படிதம் பல பாட நாகம் அரைமேல் அசைத்து, கச்சாக கட்டியிருந்தான். அசைத்தல் கட்டுதல் அர்த்தம். நடமாடிய நம்பன் மேகம் உறிஞ்சும் பொழில் சூழ் மீயச்சூரானே. விடையார் கொடியார் சடைமேல் விளங்கும் பிறை வேடம் படையார் பூதஞ்சூழ பாடல் ஆடலார். பூதப்படை சூழ பாடல் ஆடலார். படையார் பூதம் இருக்குது, பூதப்படைன்னு மாற்றி கொள்ள வேண்டும். படையார் பூதஞ்சூழ பாடல் ஆடலார். பெடையார் வரிவண்டு அணையும் பிணை சேர் கொன்றையார். விடையார் நடையொன்று உடையார். விடை நடை, வேகமாக நடக்கிற நடை அர்த்தம். விடை என்ற சொல்லுக்கு இளமைத்தன்மைன்னு ஒரு அர்த்தம். சிவபெருமானுடைய எருது நடந்து போனால் ரொம்ப இளமைத்தன்மையோடு வேகமாக போகுமா. அதனால் விடையார் நடையொன்று உடையார் மீயச்சூராரே. குளிருஞ்சடைகொள் முடிமேல் கோலம் ஆர் கொன்றை ஒளிரும் பிறையொன்று உடையான். கோலமார் கொன்றை உடையான், ஒளிரும் பிறை ஒன்று உடையான். தனித்தனியாக கூட்டிக் கொள்ளுங்க. குளிரும் சடைகொள் முடிமேல், குளிருஞ்சடை குளிர்ச்சியாக இருக்கிற சடை, ஏன்னா அது செறிந்து இருக்கிற சடை, கூடவே கங்கையாறு இருக்கிறது, நிலவும் இருக்கிறது, குளிர்ச்சி கேட்க வேண்டியதில்லை. குளிருஞ்சடைகொள் முடிமேல் கோலம் ஆர் கொன்றை ஒளிரும் பிறை ஒன்று உடையான். கோலமார் கொன்றை உடையான், ஒளிரும் பிறை ஒன்று உடையான். தனித்தனியாக கூட்டிக் கொள்ளுங்க. ஒருவன் கைகோடி நளிரும் மணிசூழ் மாலை நட்டம் நவில் நம்பன். ஒருவன் நட்டம் நவில் நம்பன், நடனம் பலகாலம் செய்து பழகுகிற நம்பன். நடனம் செய்கின்ற பொழுது கையை முன்னும் பின்னுமா சென்று வரும் இல்லையா, அதுக்கு கை கோடுதல். கோடுதல்னா வளைதல்னு அர்த்தம். சிவபிரகாசாமி உள்ள பாடினார், என்னையா சிவபெருமானை ரொம்ப புகழ்ந்து புகழ்ந்து பாடுறீங்க, அவன் ஆள் பார்க்கறதுக்கே சகிக்காதவனாக இருக்கிறான் அப்படின்னு பாடினார். என்ன சகிக்காதவனாக இருக்கிறான், அப்போ அவங்ககிட்ட என்ன குறை கண்டீங்க அப்படின்னு கேட்டால், எந்த கையாவது ஒரு ஒரு கை ஒழுங்காக இருக்குதா, ஒரு கை எப்படி இருக்குது, ஒரு கை எப்படி இருக்குது, இல்லை கைகளோ முறிபடும் கைகள். அவன் கையெல்லாம் முறிஞ்சு போன கை மாதிரி ஒடிஞ்சு போன கை மாதிரி இருக்குது, அவனை போய் புகழ்ந்து பாடுறீங்களே நாலு நாலு மணி மாலையில் அப்படி பல குற்றம் சொல்லி கொண்டு வந்தாருங்க. அதில் ஒரு குற்றம் கையெல்லாம் முறிஞ்சு போன கை. அதுக்கு இன்னொரு அர்த்தம் தளிர் போன்ற மென்மையான கைன்னு அர்த்தம். முறி என்ற சொல்லுக்கு தளிர்னு ஒரு அர்த்தம். ரெண்டு பொருள் வச்சிருக்கிறார். கைகளோ முறிபடும் கைகள், முறிபடும் கைகள்னா தளிர் போல மென்மையாக இருக்கின்ற கை. இன்னொன்று முன்னும் பின்னுமா வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கிற கை அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் பாடுறார். கை கோடி, கையினை வளைத்து, கோட்டி என்பது கோடின்னு வருது. கை கோடி நளிரும் மணிசூழ் மாலை நட்டம் நவில் நம்பன். மணிசூழ் மாலை, மணி போலும் இருள் நிறம், நீலமணின்னு வச்சுக்கணும், இருள் நிறம் படர்ந்து வருகின்ற மாலைக்காலம், அல்லது செம்மணின்னு வச்சுக்கிட்டா கூட செவ்வானம் படர்ந்து வருகின்ற மாலைக்காலம் என்று அர்த்தம் பண்ணும். நளிரும் மணிசூழ் மாலை நட்டம் நவில் நம்பன் மிளிரும் அரவம் உடையான் மீயச்சூரானே. நீல வடிவர் மிடரு, அவனுடைய மிடரு நீல நிறமா இருக்கும்.
நீல வடிவர் மிடரு நெடியர் நிகரில்லார் கோல வடிவு தமதாங் கொள்கை அறிவொன்னார். இந்த தொடர் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அவன் வடிவங்களையெல்லாம் கடந்தவன், அருவம் அருவுருவம் உருவம் எல்லாவற்றையும் கடந்தவன். ஆனாலும் அடியவர்களுக்கு அருள் புரிவதற்காக ஒரு வடிவத்தில் வருவான். எந்த வடிவத்தில் வருவான்னு ஏதாவது கணக்கு உண்டோ அப்படின்னு கேட்டால் இல்லை. யாருக்கு அருள் செய்வதற்கு எந்த வடிவத்தில் வருவான் என்பது யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி வடிவம் உடையவன். அதுதான் சொல்றார், கோல வடிவு தமதாம் கொள்கை அறிவொன்னார். தமதாம் கோல வடிவு கொள்கை இருக்கிறதே அது பிறரால் அறிய ஒண்ண முடியாதது. யாருக்கு எந்த நேரத்தில் எந்த நேரத்தில் வந்து எவ்வாறு அருள் செய்வான்னு தெரியாது. அவன் நமக்கு அருள் செய்வதற்கு தான் வந்திருக்கிறான்னு நமக்கு தெரியாது. போடா போடான்னு துரத்தி விட்டுருவோம். அவன் வந்து நமக்கு அருள் செய்வதற்கு, அவன் தான் சிவபெருமான் நமக்கு தெரியாது, நமக்கு அருள்வதற்காகத்தான் வந்திருக்கிறான் என்பதும் தெரியாது. அப்போ என்ன பண்ணுவான்? அவனை துரத்தி விட்டுட்டு ஆண்டவன் வருவான் வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். வந்தவனை துரத்தி விட்டாச்சு, அவன் வருவான் வருவான் எதிர்பார்த்து இருந்தால் எப்போ வர போகிறான்? அது மாதிரி தான் தமதான் கொள்கை அறிவொன்னார். காலர் கழலர், காலின்னே கடலுடையவர் அர்த்தம். கரியின் உரியர் மழுவாளர் மேலர் விதி மேலர் மதியர் விதியர் மீயச்சூராரே. புலியின் உரிதோல் ஆடை பூசும் பொடி நீற்றர். ஆடை புலியின் உரிதோல், பூசுவது நீர், பூசும் பொடி நீற்றர். ஒலிகொள் புனல் ஓர் சடைமேல் கறந்தார். ஒலிகொள் புனலை சடையிலே கறந்தார். கங்கை ரொம்ப பெரியதாக இருந்தாலும் அவனுடைய சடையை நோக்க அது ரொம்ப சின்னதாக போச்சு, அதனால் அது மறைஞ்சு நிற்குது. ஒளி ஒளிகொள் புனல் ஓர் சடைமேல் கறந்தார். உமையஞ்ச வலிய திரள்தோள் வன் வன்கண் அரக்கர்கோன் தன்னை மெலிய வரை கீழ் அடர்த்தார். உமை அஞ்ச அடர்த்தார். இந்த இடத்துல மேலே வெறுவ உரி போர்த்தார்னு சொன்னோம். உமை அஞ்ச உரி போர்த்தார். உரி போர்த்தது நிகழ்ந்தது, அதை பார்த்து உமை அஞ்சினார். இந்த இடத்துல உமை அஞ்ச வரை அடர்த்தார் அப்படின்னா வரை அடர்த்ததை பார்த்து உமை அஞ்சலை, உமை அஞ்சினதை பார்த்து வரையை அடர்த்தார். அது வரலாறு எப்படின்னு கேட்டால், ராவணன் கைலை மலையை எடுத்தான். கைலை மலை எடுக்கிற பொழுது அந்த அசைவில் உமையம்மை கொஞ்சம் அஞ்சினா. உமையம்மை அஞ்சுவதை பார்த்து கைலை மலை அசையாமல் இருக்கட்டும்னு ஒரு விரலால் ஊன்றினார். அப்போ வெறுவ உரி போர்த்து என்பதில் வெறுவ வேற, இங்கே வெறுவ வரையடர்த்தார் என்பதில் வெறுவ வேற. இந்த ரெண்டு இடத்துலையும் வெறுவுதல் நிகழ்ந்த நிலை வேற வேற அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். வெறுவ அடர்த்தார். அப்புறம் மெலிய வரைக்கிழத்தார் மீயச்சூராரே. காதில் மிளிரும் குழையர் கரிய கண்டத்தார் போதில் அவனும் மாலும் தொழ பொங்கு எரியானார். போதிலவன் பிரம்மா, மால் திருமால் தெரியும். கோதி வரிவண்டு அறை பூம்பொய்கை புனல் மூழ்கி மேதிபடியும் வயல் சூழ் மீயச்சூராரே. மேதி எருமை, இது வயல் வளம் சொன்னது. கண்டார் நாணும்படியார் கலிங்கம் உடை மட்டை கொண்டார். கலிங்கம் உடையாக மட்டையை கொண்டார் அப்படின்னு அர்த்தம். அதாவது தடுக்கு பாய் இந்த மாதிரி இருந்தால் உடுத்திக்குவாங்க, அதை சொல்கிறார். சொல்லை குறுகார் உயர்ந்த கொள்கையார். உயர்ந்த கொள்கையார் அவர்களுடைய சொல்லை பொருந்த மாட்டார்கள். பெண்தான் பாகமுடையார் பெரிய வரைவில்லா விண்டார் புறமூன்றெரித்தார் மீயச்சூராரே. வேடமுடைய பெருமான் உரையும் மீயச்சூர் நாடும் புகழார் புகலி ஞான சம்பந்தன் பாடலாய தமிழ் ஈரைந்தும் மொழிந்து உள்கி ஆடும் அடியார் அகல் வானுலகம் அடைவாரே. அப்போ பாடி ஆடி வழிபட வேண்டும் என்பது கருத்து. அதே.